சங்கராபுரம் அருகே திமுக ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அரசு பேருந்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா, கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் மோனிஷா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ளது ராவத்துநல்லூர் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள நான்கு மற்றும் ஐந்தாவது வார்டுகளில் கழிவுநீர் கால்வாய் அமைக்காததால் கழிவுநீர் மற்றும் மழைநீர் சாலையிலேயும் அங்கு குண்டும் குழியுமாக உள்ள வீடுகளுக்கு அருகிலேயும் தேங்கி நிற்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் வீடுகளுக்கு புகுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். இது குறித்து பல முறை திமுக ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் அந்த பகுதியில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் கால்வாய் அமைக்காததாலும் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் புதுப்பட்டு சங்கராபுரம் செல்லும் சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் அவ்வழியாக வந்த அரசு பேருந்தை சிறைபிடித்து உடனடியாக கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர வேண்டும் என மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதை இதனை அறிந்த வடபொன்பரிப்பு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது உடனடியாக எங்களுக்கு கால்வாய் கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர தந்தால் மட்டுமே இந்த சாலை மறியலை கைவிடுவோம் என கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மோனிஷா.
இளையராஜா, தகவல்களுக்கு நன்றி.